ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறேங்க. இந்த செடி வந்து புரட்டாசி மாதம் நட்டது. செடி நட்டு 2 மாதம் ஆகுதுங்க. மழை பெஞ்சதுக்கப்புறம் நான் மெயின்டைன் பண்ணிக்கலான்னு அடி உரம் எதுவும் கொடுக்கல. மேலே மட்டும் நான் மருந்தடிச்சு வச்சுருந்தேன். ஆனால் செடியெல்லாம் நல்லா செழிப்பாக நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து 5000 கன்று. அதுக்கப்புறம் நான் கார்த்திகை மாதமும் செடி எடுத்துகிட்டு வந்து நடணும்னு சொல்லி ஒரு 1500 கன்று எடுத்துகிட்டு வந்து நட்டேங்க. இது வந்து 1500 கன்று. செடி நட்ட ஒரு 4-5 நாளிலே மழை பெய்ய ஆரம்பிச்சிதுங்க. இந்த மழை பெஞ்சது எங்கள் ஊர் ஏரிக்கு வர காட்டு ஓடன்னு ஒன்று சொல்லுவோம். அது எங்கள் கழனியை ஒட்டி கொஞ்சம் தூரத்தில் தாங்க இருக்குது. அந்த ஓடை உடச்சிக்கிட்டு பேஞ்ச மழையில் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எங்கள் வயலில் தாங்க தண்ணி ஃபுல்லாக பாயுது. எப்படி போகுது பாருங்கள் வெள்ளம் ஃபுல்லாக. அந்த மணல் ஃபுல்லாக அடிச்சிட்டு வந்து செடியில் விட்டுடுச்சுங்க. இதை பார்க்க பார்க்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. செடியெல்லாம் வீணாக போச்சுங்க.
இப்போ மழை பெஞ்சதில் எங்கள் கழனி எவ்வளோ பாதிப்பாக இருக்குது பாருங்கள். நான் செடி நட்டுட்டு போனதெல்லாம் ஃபுல்லாக எங்கள் ஊர் காட்டு ஓடை உடச்சிக்கிட்டு வெள்ளம் இந்த வழி தாங்க போயிருக்கு. அப்படியே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
எப்படி இருந்த செடி எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இதை பார்க்க பார்க்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. வெள்ளம் வந்து ஃபுல்லாக இதில் இந்த செடி வேர் எல்லாமே வெளியில் தெரியுதுங்க. இதில் இருந்த மண் எல்லாம் பாருங்கள், மணல் எடுத்துகிட்டு வந்து அடித்து செடியெல்லாம் எப்படி ஆயிடுச்சுங்க.
அப்படியே இங்கே பாருங்க, இது எல்லாமே ஃபஸ்ட்டு நட்ட செடிங்க. ஃபுல்லாக வெள்ளம் ஃபுல்லாக இப்படி தான் போயிருக்குது. அங்கே உடச்சிக்கிச்சு எங்கள் ஊர் காட்டு ஓடை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இங்கே நான் கார்த்தி மாதம் சின்ன சின்ன செடி நட்டு வச்சுருந்தேன். ஃபுல்லாக செடி ஃபுல்லாக மூடி போச்சு பாருங்க. இங்கே பாருங்க, மணல் ஃபுல்லாக வந்து இங்கே பாருங்க எல்லாமே மூடிடுச்சு. செடி ஒன்று ஒன்று தெரியுது பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் நட்ட செடி, இப்போ நட்ட செடிங்க இதெல்லாம். ஃபுல்லாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது செடி இருக்கிறது. இப்போ நான் இந்த சைடு தாங்க உடச்சின்னு வந்துருது வெள்ளம். இப்போ நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த மரமே அடிச்சுன்னு வந்துருக்குது. அந்த அளவுக்கு தண்ணி வந்ததுங்க. இங்கே பக்கத்தில் நட்ட செடியெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு பாருங்க. என் கூட நட்ட செடி தான் அவங்களும் நட்டிருந்தாங்க சாமந்தி செடி. அதுவும் எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
இவ்வளோ தூரம் பள்ளமாக்கிச்சு பாருங்க. இதுலேயும் அவங்க அது வந்து சாமந்தி செடி நட்டுருந்தாங்க. இந்த வயல் ஃபுல்லாக வேஸ்ட்டாக போச்சு. வெள்ளம் வந்து எவ்வளோ ஆழம் பாருங்க, எவ்வளோ ஆழம். இந்த மண்ணு ஃபுல்லாக அரிச்சு அவ்வளோ தூரம் போயிடுச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஆழம், எவ்வளோ ஆழங்க. மண்ணு ஃபுல்லாக அரிச்சு எடுத்துருது. ஃபுல்லாக அந்த சைடு போயிடுது. இதுலேயும் அவங்க பயிர் வைக்கிற வயல் தாங்க இது. வயலே வேஸ்ட்டாக போச்சு. இப்போ இவங்க எவ்வளோ செலவு பண்ண வேண்டியது இருக்குது தெரியுமா?
என்னம்மா ஆழம் இது?
இவ்வளோ ஆழம்டா, இவ்வளோ ஆழம் இல்லை. பயிர் வச்ச வயல் வயல் வயலுன்ற இவ்வளோ ஆழம் அரிச்சு போயிடுது. மண்ணு ஃபுல்லாக அரிச்சு போயிடுச்சு. ஒரே கல்லா இருக்குது ஃபுல்லாக, கழனி ஃபுல்லாக கல்லா இருக்கு. பாருங்க, இந்த இடத்துல தாங்க ஓடை உடச்சிக்கிட்டு தண்ணி ஃபுல்லாக இப்படி வயலில் பாஞ்சிருதுங்க. இப்போ தண்ணி ஓடையில் போயின்னு தான் இருக்குது. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஓடையில் இன்னும் தண்ணி வந்துட்டு தாங்க இருக்குது, நிற்கவே இல்லை. இங்கே பாருங்க, ஃபுல்லாக இந்த வழியாக எவ்வளோ தூரம் உடச்சிக்கிச்சு பாருங்க. உடச்சிக்கிட்டு இப்படியே தண்ணி ஃபுல்லாக இந்த ரவுண்டிங் நட்ட செடி எல்லாமே வேஸ்ட்டுங்க. ஃபுல்லாக எவ்வளோ தூரம் எல்லாத்துமே. என் கூட நிறைய பேர் செடி நட்டிருந்தாங்க. நான் நடும்போது அவங்க வயல் எல்லாமே வேஸ்ட்டாக போச்சுங்க. எந்த அளவுக்கு மழை பெஞ்சது தெரியுமா? அவ்வளோ மழை பெஞ்சிருந்ததுங்க. அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன், சேனலுக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வெள்ளம் போனது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாதி கழனிக்கிட்ட மண் வந்துச்சுங்க. மீதி அந்தாண்ட தான் இருக்குது, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம். இன்னும் ஒரு 2 நாள் தொடர்ந்து வெய்ய காஞ்சிக்கிட்டே இருந்ததுனா தாங்க செடி எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மண்ணெல்லாம் நான் க்ளீன் பண்ணணும். ஆள் வச்சு தான் செய்யணும். ஃபுல்லாக காவா காவாவாக இழுத்து விட்டு அதுக்கப்புறம் தாங்க செடியை பராமரிக்க செய்யணும். இதை பார்க்க பார்க்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. செடி சூப்பராக இருந்ததுங்க, நட்ட செடி நல்லா இருந்தது, செழிப்பாக இருந்துச்சு. இப்போ பார்க்குறப்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க.